இன்னைக்கு தேதி வரைக்கும் ரவி யாரு Ravi Mohan பேரில் சொந்தமாக ஒரு பேங்க் அக்கௌண்ட்டு கூட கிடையாது. இது ஆணித்தனமான உண்மை. இதை நீங்கள் ஐடென்டிஃபை கூட பண்ணி பார்த்துக்குங்க. அவங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு அக்கௌண்ட்டு தான், Aarti அண்ட் Ravi Mohan மீன் ஜெயம் ரவின்ற பேரில் தான் இவங்க ரெண்டு பேருக்கும் ஜாயிண்ட் அக்கௌண்ட் இருக்க தவிர இவங்களை Ravi Mohan ஐ கேட்காமலே எக்கச்சக்கமான பணத்தை எடுத்து அவங்க ஊதாரித்தனமாக செலவு பண்ணியிருக்கிற இந்த ஒரு தருணமும் இங்கே கான்ட்ரவர்சியாக வரப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, அப்புறம் மீண்டும் கெனிஷா எனக்கு நண்பராக இருந்தவங்க. நான் ஒரு காலத்தில் தண்ணியில் விழுந்து என் உயிர் போகிற டைமில் என்னை காப்பாற்றினவங்க. என்னோட கார், பங்களா, பணம், வசதி, ஆடம்பரம் எல்லாத்தையும் பறிக்கப்பட்டு, புரிஞ்சுக்குங்க எந்த அளவுக்கு அவர் மனவேதனோட இந்த டீட்டெயில் அப்டேட் பண்ணியிருப்பாருன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு இது எல்லாத்தையும் பறிக்கப்பட்டு காலில் செருப்பு கூட இல்லாமல் வெறுங்காலில் வீட்டை விட்டு வெளியே வந்த ஒரு தருணம். அந்த டைமில் இந்த கோவா பாடகி கெனிஷா வந்து எனக்கு துணையாக நின்னாங்க. என்கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் பார்க்காம எனக்கு சப்போர்ட்டிவாக நின்னவங்க இவங்க அப்படின்னு Ravi Mohan தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாரு. என்னோட வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொண்டு வந்தவங்க அவங்க தான். நான் சட்ட ரீதியாக போராடும் போது எனக்கு உதவியாக நின்னது அவங்க தான். பண ரீதியாக நான் போராட்டம் செய்யும் போதும் எனக்கு உதவியாக நின்னது அவங்க தான். இப்போ நான் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தகுதியானவங்க இவங்க தான் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, எனக்கு இப்போ உணர்ச்சி ஊற்றக்கூடிய என் வாழ்க்கைக்கு ஒளிவிளக்காக இருக்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னா இவங்கள தான் சொல்கிறாரு Ravi Mohan. கெனிஷாவோட நடத்தை, கெனிஷாவோட பிஸ்னஸ், இவங்களை இவங்க நடவடிக்கையில் யாராவது அவமதிக்க நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு ஆணித்தனமாக சொல்கிறாரு. ஏன்னா அவங்க ஒரு தெரபிஸ்ட், அவ்வளோதான். ஸோ என் வாழ்க்கைக்கு ஒரு சப்போர்ட்டிவாக நின்னவங்க தான் கெனிஷா. ஸோ இன்னைக்கு அவங்களையும் என்னையும் இந்த வாழ்க்கையிலிருந்து பிரிக்க முடியாது அப்படின்னு Ravi Mohan ஆணித்தனமாக அவரோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. எப்பயுமே அந்த கெனிஷாவை பற்றி பேசும்போது எங்கேயுமே அந்த கெனிஷாவை விட்டு கொடுக்கல. எப்பயுமே சரி, நம்ம காதலிச்சு கல்யாணம் பண்ணாலும் சரி, இல்லை அரேஞ்ச் மேரேஜ் திருமணம் நம்மளுக்கு நடந்தாலும் சரி, வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்று. அதை நானாகட்டும் நீங்களாகட்டும் புரிஞ்சுக்கணும், முக்கியமாக புரிஞ்சுக்கணும். இதில் பணங்காசோ உறவோ சொந்த பந்தமோ இந்த மாதிரி எதுவுமே இங்கே ப்ளே ஆகாது. இருக்கக்கூடியது ஒன்றே ஒன்று என்னன்னா அண்டர்ஸ்டாண்டிங். ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாவே போதும். உனக்கு நான், எனக்கு நீ, எந்த ஒரு விஷயத்தையும் ஒளிவு மறை இல்லாமல் மூடி மறைக்காமல் நேருக்கு நேராக எல்லா விஷயங்களையும் நம்ம பகிர்ந்துக்கிட்டு எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணிக்கணும் வாழக்கூடியது தான் அந்த புனிதமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நீங்கள் வாழாமல் வெறும் பணங்காசுக்கு மட்டும் நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு ஜெயம் ரவி மாதிரி தான் வாழ்க்கை எல்லாருக்குமே அமையும். உண்மையிலே அந்த ஃபேமிலியில் என்ன நடந்துச்சு அப்படின்னு யாருக்குமே தெரியாது. Ravi Mohan ஓட